அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு. தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா இனி வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த கடவுளினுடைய வழிபாடு ரொம்பவே பிடிக்கும், இந்த தெய்வத்தை பிடிக்கும் அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த பெயரை தெரிவிங்க. வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சேனல்ல உற்சாகம் டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் சொல்லிட்டு அதில் வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில், இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏற்றுங்க, இந்த சாமியை வழிபடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு இத்தனை வாரம் இந்த விரதம் இருங்க சொல்லி சொன்னதில் அவங்க வந்து ஓகே இது சா பண்ணி பார்த்ததில் அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி எனக்கும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல உற்சாகம் டிவி மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தை சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பூதிரிங்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்பூதிரி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்காரு. பதினான்காம் தேதி மேஷ ராசிக்கு வந்தார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்காரு. புதன் மேஷ ராசியில் இருக்காரு. இப்படி கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா மேஷம் ராசி. நவகிரக நாயகர்களுடைய முதல்வரான சூரியன் மேஷ ராசியில அமர்ந்திருக்காரு. வெற்றியும் தோல்வியும் இணைந்து உங்களோடு நடக்கிற வாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாதீங்க. தொழில் துறையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு உயர்வான பலனையே கொடுக்கும். பண வரவு திருப்தியானதா இருக்கும். வெளியூர் பயணங்கள்ல விசேஷமான பலன்கள் உங்களுக்கு காண முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏற்றம் பெறுவீங்க. அரசு ஊழியர்கள் அனுகூலம் அடைவாங்க. புதிய கட்டிடங்கள் கட்டி விற்ப விற்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். இதே போல இந்த ராசிக்கு பார்க்கும்போது ஆறாம் வீட்டில் கேது இருக்காரு. இதனால பணம் சற்று நீங்க கவனமா பார்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்திற்கு தேவையான உதவிகள் தாமதமாக கிடைக்கலாம். தொழில்துறையில உற்பத்தி பெருக்கம் ஏற்படும். சந்திரனுடைய நகர்வால நல்ல பலன் கொடுக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும். திடீர் செலவுகள் உங்களை சிரமப்படுத்தினாலும் கூட வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க. குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. சுக்கின சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டுல இருக்காரு. குடும்பத்துல இருந்த பிணக்குகள் மறையும். பிள்ளைகளால பெருமை கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். குடும்பத்திற்கான செலவுகள் அதிகரிக்கும். தந்தையாருடன் மனக்கசப்பு ஏற்படலாம். பெரிய முதலீடுகள்ல லாபம் குறைவாக கிடைக்கும். கேது ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால சிக்கல்களின் காரணமாக நீங்க சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடுத்ததாக மிதுன ராசி. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்காரு. என்னதான் முயற்சி செய்தாலும் உறவினர்களுடைய அன்பை சமாளித்து சமாளிப்பது கடினமானது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சில நன்மைகளை கொண்டு வரும். வியாபாரம் நல்ல முறையில் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் மேம்படும். அந்நிய நாட்டில் இருந்த உதவிகள் கிடைக்கும். மேலும் ஆன்லைன் வர்த்தகங்கள்ல அதிக நன்மை கிடைக்கும். சிறு வியாபாரிகள் முன்னேற்றகரமான பலன்களை காண்பாங்க. திடீரென வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்வீங்க. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையினர் போராட்டத்திற்கு பிறகு வெற்றி பெறுவாங்க. அழகு பொருள் விற்பனைகள் அமோகமாக நடக்கும். குடும்பத்தினரை புரிந்து கொண்டு நடப்பது மிகவும் நல்லது. பிள்ளைகளுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கான அதிக பணம் செலவழிப்பீங்க. உங்களுக்கு ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. கேட்ட இடத்துல பணம் கைக்கு வந்து சேரும். பிள்ளைகளுக்கான கல்வி செலவு அதிகரிக்கும். கடன்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். அடுத்ததாக கடகம் ராசி. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் தொழிலில் வெற்றி பெற கடுமையாக பாடுபடுவீங்க. எதிரிகளாக இருந்த இடம் எதிரிகள் இடம் தெரியாம போவாங்க. பைனான்ஸ் தொழில் உங்களுக்கு கவனமாக ஈடுபடுறது ரொம்பவே நல்லது. மேலும் கட்டடங்கள் கட்டுவதற்கு அரசாங்கத்தில் அப்ரூவல் பெறுவீங்க. நினைத்த காரியத்தை துணிவோடு செயல்பட்டு முடிப்பீங்க. வரவும் அதிகமாக இருக்கும். அதை விட செலவும் அதிகமாக வரும். லாபம் கிடைக்குமா என்ற சந்தேகத்தில் வியாபாரத்தில் அதிக பலனை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. கெட்ட நடத்தை உள்ள பெண்களினுடைய சகவாசத்தை கைவிடுவது மிகவும் நல்லது. பெற்றோருக்காக மருத்துவ செலவு செய்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே மன ஒற்றுமை அதிகரித்து காணப்படும்.
அடுத்ததாக சிம்மம் ராசி. உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய்கள் அகண்டு போகும். பொருளாதார தட்டுப்பாடு குறையும். பண வரவு அதிகரிக்கும். கடுமையான அலைச்சலுக்கு பிறகு காரியம் கைக்கூடி வரும். சந்திரனுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொண்டு வரும். மகளுக்காக வீடு மனை வாங்கி பரிசளிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நகைகள் வாங்க அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் உங்களுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சம் உங்களை வாட்டி எடுக்கலாம். மேலதிகாரிகளுடைய தொந்தரவும் அதிகமாக இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவியால பண தட்டுப்பாடு குறையலாம். சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்க சமுதாய சேவை செய்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக கன்னிராசி. சூரியன் எட்டாம் இடத்துல இருக்காரு. மனைவி மக்களுடைய தொல்லை உங்களது மண்டையை காய வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருமானத்திற்கு அதிகமான செலவு வந்து சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எப்படிப்பட்டாவது சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் ஏற்ற இறக்கமான நன்மைகளை கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. வீட்டில் மனதிற்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்படலாம். மேலும் அர்த்தராத்திரி பயணத்தை அறவே ஒதுக்குவது மிகவும் நல்லது. தனியார் துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு பெறுவீங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சனி ஆறாம் இடத்துல இருக்காரு. இதனால கடன் தொல்லைகள் மிகுந்த கவலையை ஏற்படுத்தினாலும் கூட ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. இதனால நீங்க தொழில் போட்டியாக எதிரிகள் தோன்றலாம். அதனால நீங்க கவனமா இருக்கிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி. சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகங்களில் தாராளமான ஈடுபாடு உங்களுக்கு நடக்கலாம். நண்பர்களும் எதிரிகளால் மாறக்கூடிய நிலை உருவாகலாம். மேலும் எந்த காரியத்திலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. உங்களை விட கீழான மனிதர்களிடம் தாழ்ந்து போகிற நிலை உருவாகலாம். புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. கவனமாக இல்லை அப்படின்னா பொருள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படலாம். சனி ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. உடல் ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படலாம். முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளாவிட்டா பண விரயம் ஏற்படலாம். உறவினர்களால் உண்டாகக்கூடிய புதிய பிரச்சனைகள் வீட்டில் கலகத்தை ஏற்படுத்தலாம். அதனால நீங்க எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. சூரியன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. வியாபாரத்தில் சிறு சிறு சிக்கல் தோன்றலாம். மறைமுக எதிர்ப்புகள் வரலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வெற்றியை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நல்ல நண்பர்கள் என்று நீங்கள் நினைத்திருப்பவர்கள் ஏற் ஏற்கு மாறாக கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசிக்கார இளைஞர்களுக்கு திடீர் திருமணம் கைகூடி வரும். சுப நிகழ்ச்சிகளுக்காக நிறைய செலவுகள் செய்வீங்க. குத்தகை மூலமா பண வரவு உண்டாகும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வீண் பிடிவாதம் பிடிப்பதற்காக மற்றவர்கள் குறை சொல்லுவாங்க. ஆனா அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேரும். ராகு சேர்க்கும். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. நீங்க எந்த ஒரு செலவையும் வீண் விரயமா செய்யாம இருக்கிறது மிகவும் நல்லது.
அடுத்ததாக தனுசு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க ஊழியர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள்ல மாட்டிக்கொண்டா வேலை பறிபோகலாம். அதனால ரொம்பவே எச்சரிக்கை இருக்கணும். தொழில சாமர்த்தியமாக நடத்தி முதலிடத்தை பிடிப்பீங்க. புதிதாக வீடு கட்டக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். புதன் நான்காம் வீட்டில் இருக்கிறதால உங்களுக்கு நன்மையே நடக்கும். புதிய ஆர்டர்கள் பெற்று வியாபாரிகள் மன நிம்மதி அடைவாங்க. இது மட்டும் இல்லாமல் நடப்பதை வியாபாரிகள் லாபகரமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வையும் பணிவையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மகரம் ராசி. சூரியன் நான்காம் வீட்டில் இருக்காரு. எச்சரிக்கையோடு வாகனங்களை செலுத்த வேண்டும். ஹெல்மெட் அணிந்து கொண்டு செல்வது மிகவும் நல்லது. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. ஊழியர்களுக்கு சம்பளத்தை முறையாக பட்டுவாடா செய்யுங்க. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை சரியாக கட்டுவது மிகவும் நல்லது. வீண் பிடிவாதம் வில்லங்கத்தை கொண்டு வரலாம். அதனால பிடிவாதம் பிடிக்கிறது தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தை நேர்த்தியாக நடத்தி செல்வீங்க. உறவுகளில் உறவுகள் மத்தியில செல்வாக்க பெருக்குவீங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. சூரியன் மூன்றாம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்தில் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்க உங்களுடைய கருத்தை வலியுறுத்தி பேச வேண்டாம். தேவையில்லாத சண்டை வந்து சலசலப்புகள் அதிகமாகலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி வியாபாரத்துக்கு சாதகமான நிலையில் உள்ளது. பிள்ளைகளுடைய ஆசையை நிறைவேற்ற அதிக அக்கறை காட்டுவீங்க. உங்களுடைய எதிரிகள் கூட சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. பொருள் இழப்பும் வீண் அலைச்சலும் வராமல் பார்த்துக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. நெறிமுறைகளுக்கு புறம்பான காரியங்களை மண் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி. சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வியாபாரம் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். மேலும் ஒத்தி வைப்பது எந்த ஒரு அடுத்த வாரத்திற்கு எந்த ஒரு விஷயத்தையும் ஒத்தி வைக்கிறது நல்லது. சந்திரன் உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொடுக்க போறாரு. விவசாய தொழில் மூலமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். புதன் புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. துணிந்த நிலத்தை முதலீடு செய்வீங்க. இது மட்டும் இல்லாம சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. கூட்டு தொழில அதிக முன்னேற்றம் காண முடியும். நன்றி நண்பர்கள்.